உங்களுடைய கவனக்குறைவால ஒரு தவறு ஏற்பட்டுடுச்சா, அதனால ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அது முற்றிய நிலையில தான் உங்களுக்கே உண்மை தெரிய வருது. அப்ப என்ன செஞ்சு அந்த பிரச்சனையை சரி செய்யணும்? அது மட்டும் இல்ல, நாம என்னதான் ஒரு பொருளை பொத்தி பொத்தி பாதுகாத்து வச்சிருந்தாலும் என்றாவது ஒரு நாள் அது எல்லாருடைய கண்ணிலையும் அகப்பட்டே தீரணும் அப்படின்னு விதி இருந்தா அதை நம்மளால மாத்தவே முடியாது. இந்த இரண்டு கருத்துக்களையும் வலியுறுத்தக்கூடிய ஒரு அழகான மகாபாரத கதையை தான் இன்றைய காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். உங்களோட பேசிட்டு இருக்கிறது மகாலட்சுமி. நீங்க பார்த்துட்டு இருக்க சேனல் பேரு 0 Dreamz. சூதாட்டத்துல கௌரவர்கள் கிட்ட தோற்று திரௌபதியை கூட்டிக்கிட்டு வனவாசம் வந்தாங்க பாண்டவர்கள். நாளைக்கு யுத்தம்னு வந்தா நிறைய ஆயுதங்கள் தேவைப்படும் இல்லையா? அந்த ஆயுதங்களை எல்லாம் பெற இமயமலைக்கு கிளம்பி போனாரு அர்ஜுனன். அர்ஜுனன் கிளம்பி போனதுக்கு அப்புறமா லோமசரை கூட்டிக்கிட்டு பாண்டவர்கள் தீர்த்த யாத்திரை போனாங்க. அப்படி போற வழியில கௌசிகி நதி வருது. அந்த நதியில நீராடி அங்கிருந்து நடந்து போறப்ப ஒரு அழகான ஆசிரமத்தை பாக்குறாங்க. இந்த அழகான ஆசிரமம் யாருடையது அப்படின்னு யுதிஷ்டிரன் கேட்க, அது ரிஷ்யசிருங்க முனிவருக்கு சொந்தமானதுன்னு சொல்லிட்டு அவருடைய கதையையும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு லோமசர். அது என்னன்னா, முன்னொரு காலத்துல கௌசிகி நதிக்கரையில தன்னுடைய ஆசிரமத்தை அமைச்சு வாழ்ந்துட்டு வந்தாரு காஷ்யப்பருடைய மகனான விபாண்டக முனிவர். எந்நேரமும் சடங்குகள் ஹோமங்கள்னு முழுக்க முழுக்க தன்னுடைய வாழ்க்கையை கடவுளுக்கே அர்ப்பணிச்சிருந்தாரு. அந்த ஆசிரமத்தை சுற்றியுள்ள மரங்கள் செடிகொடிகள்ல கிடைக்கக்கூடிய காய் கனிகள் கிழங்குகள் கொட்டைகள் இத மட்டுமே சாப்பிட்டு உயிர் வாழ்ந்தாரு. ஒரு சமயம் சிவபெருமான நினைச்சு கடுமையான தவம் ஒண்ணு செய்ய ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி பூமியில யாராச்சும் கடுமையா தவம் இருந்தா அவங்கள வெறுக்கிற முதல் ஆள் யாருன்னா அது தேவர்களுடைய தலைவனான இந்திர தேவன் தான். எங்க தன்னுடைய இந்திர பதவி பறி போயிடுமோன்னு பயந்து அவர்களை தவம் செய்ய விடாம தடுப்பாரு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான் இல்லையா? இப்பயும் அப்படித்தான் செஞ்சாரு. தன்னுடைய அப்சரஸ்கள்லயே பேரழகியான ஊர்வசிய விபாண்டகர் தவம் செஞ்சுட்டு இருக்கிற அந்த இடத்துக்கு அனுப்பி வைக்கிறாரு. ஊர்வசி விபாண்டகரை பார்க்க, விபாண்டக முனிவர் ஊர்வசிய பார்க்க அவளுடைய அழகுல மயங்கி காமக்கண் கொண்டு நோக்குறாரு. அவர் பார்த்த அந்த நிமிஷம் அவ திடீர்னு மறைஞ்சு போயிடுறான். அந்த சமயம் பக்கத்துல தண்ணீர் குடிச்சிட்டு இருந்த ஒரு பெண்மான் மேல அந்த பார்வை விழுகுது. உடனே அந்த மானுடைய வயிற்றுல கருவும் உண்டாயிடுச்சு. கண்ணிமைக்கிற நேரத்துக்குள்ள தலையில ஒற்றை கொம்பு கொண்ட ஒரு அழகான ஆண் குழந்தைய பெற்றெடுக்குது அந்த பெண்மான். அந்த பெண்மான் உண்மையிலேயே தேவலோகத்தை சேர்ந்த ஒரு அப்சரஸ். பிரம்மதேவன் தந்த சாபத்தால பெண்மானா இந்த பூமியில பிறந்திருந்தாங்க. குழந்தை பிறந்த உடனே அந்த அப்சரசுடைய சாபம் நீங்கி அந்த குழந்தைய விபாண்டக முனிவருடைய கையில கொடுத்துட்டு மறைஞ்சும் போயிட்டாங்க. இத்தனை வருஷமா தான் செய்த தவம் வீணாயி போயிடுச்சேன்னு கோபப்பட்ட விபாண்டகருக்கு பெண்கள் மேல வெறுப்பு உண்டாச்சு.
இதனால தன்னுடைய மகனுக்கு பெண் வாசனையே தெரியாதபடி வளர்க்க முடிவு செய்யறாரு. ஒற்றை கொம்போட பிறந்ததால ரிஷ்யசிருங்கர்னு பேரும் வச்சாரு. தனி ஒரு ஆளா எல்லா கலைகளையும் வேதங்களையும் கற்றுக் கொடுத்து நல்ல புத்திசாலியாகவும் வளர்க்கிறாரு. ரிஷ்யசிருங்கர் பிறந்தது முதல்ல தந்தையை தவிர வேறு யாரையும் பார்த்ததே இல்ல. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான வித்தியாசம் கூட தெரியாது. ஒரு பெண்ணுடைய தோற்றம் எப்படி இருக்கும், அவங்க கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும், அசுரர்கள் எப்படி இருப்பாங்க, அவங்க என்னென்ன மாய வித்தைகள் எல்லாம் செய்வாங்க, சாதாரண மனிதர்களுடைய தோற்றம் எப்படி இருக்கும், எந்த மாதிரி உடை அணிவாங்க, என்ன சாப்பிடுவாங்க, இது மாதிரி எந்த ஒரு விஷயமும் தெரியாம தன்னுடைய கடமைகள்லயே அர்ப்பணிப்போட வளர்ந்து வந்தாரு. கடவுள் மேல தான் கொண்ட பக்திக்கு பரிசு ஒரு அற்புதமான வரமும் அவருக்கு கிடைச்சது. அவருடைய காலடி படும் இடமெல்லாம் மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். அதுதான் அந்த வரம். ராமாயணத்துல கலைக்கோட்டு முனிவர்னும் மகாபாரதத்துல ரிஷ்யசிருங்கர்னும் இவருக்கு மாறுபட்ட பெயர்கள் இருக்குது. இவருடைய இந்த வரத்தால ஆசிரமத்தை சுற்றிலும் பச்சை பசேல்னு மரங்கள் செடி கொடிகள்னு இருந்துச்சு. அங்கிருந்து சேகரிச்ச காய் கனிகள் கொட்டைகள் கிழங்குகள் இவற்றை மட்டுமே சாப்பிட்டு உயிர் வாழ்ந்தாங்க தந்தையும் மகனும். இந்த ரிஷ்யசிருங்கர் தங்கியிருந்த ஆசிரமத்துக்கு பக்கத்துல அங்கதேசம்னு ஒரு அழகான தேசம் இருந்துச்சு. அந்த நாட்டை லோமபாதன்னு ஒரு மன்னர் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. தன்னுடைய நாட்டு மக்கள் மேல அளவு கடந்த அன்பு வச்சிருந்தாரு. எதிரிகள் யாரும் தன்னுடைய நாட்டை நெருங்காதபடி நல்ல முறையில ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அயோத்தி நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு வந்த தசரத மன்னருக்கு நெருங்கிய நண்பரும் கூட. தசரத மன்னர் இவர் மேல வச்சிருந்த அதீத நட்பு காரணமா தனக்கும் தன்னுடைய மனைவி கௌசல்யைக்கும் பிறந்த மகளான சாந்தாவை இவருக்கு வளர்ப்பு மகளா தத்து கொடுத்தாரு. தனக்கு குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு ரொம்ப நாளா ஏங்கி கிடந்த லோமபாதன் தன்னுடைய நண்பனுடைய மகளான சாந்தாவை தன்னுடைய மகளா வளர்க்க ஆரம்பிச்சாரு. நாட்கள் ரொம்ப வேகமா உருண்டோடுது. சாந்தாவும் வளர்ந்து பெரியவங்களாயிட்டாங்க. தன்னுடைய மகளுக்கான நல்ல துணையை தேட ஆரம்பிச்சாரு லோமபாதன். அந்த சமயமா பார்த்து பக்கத்து நாட்டு மன்னன் இவர் மீது போர் தொடுத்து வர அவரை தோற்கடிச்சு அந்த நாட்டையும் கைப்பற்றினாரு. அன்று இரவே மது மாதுன்னு தன்னுடைய வெற்றியை கொண்டாடவும் ஆரம்பிச்சாரு. அந்த சமயமா பார்த்து பிராமணர்கள் அவருடைய அரண்மனைக்கு வருகை தந்தாங்க. லோமபாதனோ சுயநினைவிலேயே இல்ல. அதனால அங்க வந்த பிராமணர்களை மதிக்கவே இல்ல. இதனால பிராமணர்களுக்கு பயங்கரமா கோபம் வந்து இனிமேல் மன்னரை சந்திக்க கூடாதுன்னு, ஹோமம் போன்ற சடங்குகளுக்கு எந்த உதவியும் செய்யக்கூடாதுன்னு முடிவு செஞ்சாங்க. செய்யப்பட வேண்டிய யாகங்கள் எதுவுமே நடக்காததால இந்திரனுக்கு கோபம் வந்து அங்க தேசத்துல மழை பொழியறதையே நிறுத்திட்டாரு. இப்படியே மழை இல்லாம பல வருடங்கள் கடந்து போயிடுச்சு. வயல்ல இருந்த பயிர்கள் எல்லாம் காஞ்சும் போயிடுச்சு. மக்கள் தண்ணீர் இல்லாமையோ உணவில்லாமையோ தவிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல பொறுக்க முடியாம மன்னர்கிட்டயே போய் முறையிட்டாங்க. தான் செய்த தவறு அப்போதான் லோமபாதனுக்கு புரிஞ்சுது. புரிஞ்சு என்ன பிரயோஜனம், காலம் கடந்து போயிடுச்சே. இந்த பிரச்சனையை எப்படி சரி செய்யலாம்னு யோசிக்க ஆரம்பிச்சாரு. ஆன்றோர்கள் சான்றோர்கள் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு வந்து ஆலோசனையும் செஞ்சாரு. கடைசியா இதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது, ரிஷ்யசிருங்க முனிவரை இந்த நாட்டுக்குள்ள அழைச்சிட்டு வர்றது.
ஏன்னா அவர் காலடிப்பட்ட இடமெல்லாம் மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுமே, அதனால. ஆனா அதுல கூட ஒரு பிரச்சனை வந்துச்சு, யாரு போய் அவரை இங்க கூட்டிட்டு வர்றதுன்னு. ரிஷ்யசிருங்க முனிவரை கூட்டிட்டு போக அவருடைய தந்தையான விபாண்டக முனிவர் ஒத்துக்க மாட்டாரே. அதனால என்ன செய்யறது, யார அனுப்பி கூட்டிட்டு வர சொல்றது அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து மறுபடியும் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த சமயம் அரண்மனையில நாட்டியமாடக்கூடிய பெண்கள்ல ஒரு வயதான பெண்மணி முன் வந்து, அரசரே, நான் போய் கூட்டிட்டு வர்றேன், ஆனா அதற்குரிய சன்மானம் எனக்கு இப்பயே வேணும்னு கேக்குறாங்க. லோமபாதனுக்கும் இதை விட்ட வேற வழி இல்லையே, அதனால சரின்னு ஒத்துக்கிட்டு அவங்க கிட்ட சன்மானத்தையும் தராரு. ரொம்பவே பிரம்மாண்டமா அலங்கரிக்கப்பட்ட ஒரு படகுல ஏறி கௌசிக நதியை கடந்து அந்த ஆசிரமத்தையும் அடையறாங்க. தன்னுடைய மகளை விபாண்டக முனிவர் இல்லாத நேரமா பார்த்து ரிஷ்யசிருங்கர் இருக்கிற ஆசிரமத்துக்கும் அனுப்பி வைக்கிறாங்க. இதுவரைக்கும் எந்த ஒரு பெண்ணையுமே ஏறெடுத்து பார்க்காத ரிஷ்யசிருங்க முனிவருக்கு அந்த பெண்ணை பார்த்தது ரொம்ப அதிர்ச்சியாவும் வியப்பாவும் இருந்துச்சு. அந்த பெண்ணை வணங்கி கால்களை சுத்தம் செய்ய தண்ணீர் எடுத்துட்டு வந்து தந்தாரு. ஆனா அந்த பெண் அதெல்லாம் வேண்டான்னு மறுத்துறான். உங்களுடைய சிறப்புகளை கேள்விப்பட்டு உங்களை ஒரு முறையாவது பார்க்கணும்னு ஆசை வந்துச்சு. ரொம்ப தூரம் பயணப்பட்டு இங்க வந்திருக்கேன். நீங்க சாப்பிட சுவையான உணவு பழங்களும் கொண்டு வந்திருக்கேன், மறுக்காம வாங்கிக்கோங்கன்னு சொல்லி தன்னுடைய கூடையும் அவர்கிட்ட தர்றான். அந்த பெண்ணை பார்த்ததுமே ஏதோ ஒரு இனம் புரியாத உணர்வு ஏற்பட்டுச்சு ரிஷ்யசிருங்க முனிவருக்கு. அவ ஒரு பெண்ணுங்கிறதையே அவரால் புரிஞ்சுக்க முடியல. அவ தந்த கனிகளையும் உணவுகளையும் அவர் இதுவரைக்கும் சாப்பிட்டது கூட கிடையாது. அவ பேச பேச நேரம் போறதே தெரியல. அவள் தங்கியிருக்கிற இடத்துக்கு போய் அங்க இருக்கிற எல்லா மனிதர்களையும் பார்க்கணும்னு ஆசையும் வருது ரிஷி சிருங்க முனிவருக்கு. ஆனா தந்தையை மீறி போக முடியாதே, கேட்டா ஒத்துப்பாரா? இப்படி எல்லாம் மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கும் போதே அந்த பெண் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். என்னதான் அந்த பெண் அங்கிருந்து கிளம்பி போனாலுமே கூட அவளை பற்றிய ஞாபகத்திலேயே மூழ்கி இருந்தாரு ரிஷி சிருங்க முனிவர். அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே விபாண்டக முனிவரும் அங்க வந்துட்டாரு. வேள்வி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வைக்காம தன்னுடைய மகன் ஏதோ பித்து பிடிச்ச மாதிரி அமர்ந்திருப்பத பாக்குறாரு. அவருடைய ஏக்கத்தை வச்சு யாரோ இங்க வந்துட்டு போயிருக்காங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறாரு. ரிஷியா, இங்க யாராவது வந்தாங்களா அப்படின்னு ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேக்குறாரு. தந்தையே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கருமை நிறத்துல நீண்ட கூந்தலோட ஒரு மாணவர் இங்க வந்தாரு. பல வண்ணங்கள் கலந்த உடை அணிஞ்சிருந்தாரு. அவருடைய குரல் நம்மள போல இல்ல, ரொம்பவே இனிமையா இருந்துச்சு. என்ன போல உயரமாவும் இல்ல, குட்டையாவும் இல்ல, அளவான உயரம், மெல்லிய இடை, தலையில் மணம் வீசும் வெள்ளை நிற பூக்கள், சூரியனை போல பிரகாசமான கண்களும் இருந்துச்சு. நிறைய ஆபரணங்கள் கூட அணிஞ்சிருந்தாங்க. அவருடைய கால்ல போட்டிருந்த ஆபரணத்திலிருந்து ஜல் ஜல்லுன்னு ஒரு சத்தம் கூட கேட்டுச்சு. அவர் கூட பேச பேச நேரம் போறதே தெரியல. ஆனா அவர் யாருன்னே என்னால புரிஞ்சுக்க முடியல. இது வரைக்கும் நான் அவரை பார்த்ததும் இல்ல. அவர் யாரா இருப்பாங்க? அவரோட இடம் எங்க இருக்கு? நம்ம ரெண்டு பேரும் அங்க போலாமா அப்படின்னு தன்னுடைய கேள்விகளை அடுக்கிக்கிட்டே போனாரு.
உண்மையாவே அங்க யார் வந்துட்டு போனாங்கன்னு விபாண்டக முனிவருக்கு தெரியாது இல்லையா? அதனால அவன் ஒரு ராட்சசன்னும் இன்னொரு தடவை அவனை பார்த்தா பேச வேண்டாம்னு எச்சரிச்சாரு. ரிஷ்யசிருங்க தன்னுடைய தந்தை சொன்னதை நம்பி அவருடைய சொல்லுக்கு மரியாதை தந்து அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா விபாண்டக முனிவருக்கு அந்த பெண் யாரு, இங்க எதுக்காக வந்தாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை வருது. அடுத்தடுத்த 3 நாட்களும் அந்த பெண்ணை தேடி காட்டுக்குள்ள அங்கேயும் இங்கேயும் சுற்றி திரியறாரு. ஆனா அவளை பற்றி எந்த ஒரு தகவலுமே கிடைக்கல. எந்த வழியா வந்தாங்கங்கிற சுவடு கூட கண்டுபிடிக்க முடியாம போயிடுச்சு. வேற வழியே இல்லாம விபாண்டக முனிவர் ஆசிரமத்துக்கு திரும்பி போயிட்டாரு. கொஞ்ச நாள் கழிச்சு எப்பவும் போலவே விபாண்டக முனிவர் கனிகளை சேகரிக்கிறதுக்காக காட்டுக்குள்ள போறாரு. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அந்த பெண் மறுபடியும் அந்த ஆசிரமத்துக்கு வந்தா. ரிஷிசிருங்க முனிவர் கிட்ட பேசி அவருடைய மனச மாத்தி அவரை தன்னுடைய படகுல அழைச்சுக்கிட்டு அங்க தேசமும் போயிட்டான். அவருடைய காலடி பட்டதுமே மழை கொட்டு கொட்டுன்னு கொட்ட ஆரம்பிச்சிடுச்சு. பல வருஷங்களா வறண்ட பூமியில வாழ்ந்த மக்கள் திடீர்னு மழைய பார்த்ததுமே துள்ளி குதிச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ரிஷ்யசிருங்க முனிவராலதான் இந்த அதிசயம் நடந்துச்சுன்னு புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு நன்றியும் சொன்னாங்க. எதுக்காக நம்மளை இந்த இடத்திற்கு அழைச்சிட்டு வந்தாங்க அப்படிங்கறதையும் அப்பதான் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. தான் ஏமாற்றப்பட்டதை நினைச்சு கோபமும் பட்டாரு. அவர் அடுத்ததா சபிக்கிறதுக்குள்ள அவர் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டு தன்னுடைய மகளான சாந்தாவை அவருக்கு திருமணமும் செஞ்சு வைக்கிறாரு லோமபாதன். சாந்தாவை திருமணம் செஞ்சுக்கிட்டது மூலமா தசரத மன்னனுக்கு மருமகனாவும் ஆயிட்டாரு. இவருடைய சிறப்புகளை கேள்விப்பட்டு இவரை அழைச்சுக்கிட்டு வந்து புத்திரகாமேஷ்டி யாகம் செஞ்சாரு தசரத மன்னர். தன்னுடைய மருமகன் கைகளாலேயே அவருக்கு பிரசாதமும் கிடைச்சது. அந்த பிரசாதம் மூலமா புத்திர பாக்கியமும் கிடைச்சது. ஸ்ரீராமர் இந்த பூமியில் அவதரிக்க மூல காரணமா இருந்ததே இந்த ரிஷ்யசிருங்க முனிவர் தான். அங்க தேசத்துல திருமணம் செஞ்சுக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டாரு ரிஷ்யசிருங்க முனிவர். அப்போ அந்த பக்கம் என்னாச்சு, வாங்க பாக்கலாம். அலைஞ்சு திரிஞ்சு கனிகளை எல்லாம் சேகரிச்சுக்கிட்டு தன்னுடைய ஆசிரமத்துக்கு திரும்புறாரு விபாண்டக முனிவர். ஆனா ஆசிரமத்துல தன்னுடைய மகனை காணாம அதிர்ச்சி அடைஞ்சாரு. அவரை தேடி காட்டுக்குள்ள அங்கேயும் இங்கேயும் அலையிறாரு. ஆனா எங்கேயுமே இல்ல. தேடி தேடி கடைசியில அங்க தேசத்தோட எல்லைக்குள்ளேயே வந்துட்டாரு. அங்கிருந்த மாடு மேய்க்கிறவங்க மூலமா தன்னுடைய மகன் அந்த நாட்டு இளவரசியை திருமணம் செஞ்சுக்கிட்டாருன்னு, அரண்மனையில ரொம்பவே செல்வ செழிப்போட வாழ்ந்துட்டு இருக்காருன்னு புரிஞ்சுக்கிறாரு. ஒரு தந்தைக்கு இதை விட பெரிய சந்தோஷம் என்ன வேணும்? அதனால அவர் மனசுல ஏற்பட்ட கோபம் போயிடுச்சு. நேர அரண்மனைக்கு போய் தன்னுடைய மகனையும் மருமகளையும் சந்திச்சு அவங்கள ஆசீர்வாதமும் பண்றாரு. குழந்தை பிறந்ததுமே இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களோட நன்மைக்காகவும் அந்த குழந்தையை அர்ப்பணிச்சுட்டு திரும்பவும் ஆசிரமத்துக்கே வந்துருன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு.
லோமபாதனுடைய தவறால நாட்டுல பயங்கரமான பஞ்சம் ஏற்பட்டுச்சு. நாட்டு மக்களை பசி பட்டினியிலிருந்து காப்பாத்தவும் தான் செஞ்ச தவறை திருத்திக்கவும் பொய் சொல்லி ரிஷ்யசிருங்க முனிவரை அங்கதேசம் அழைச்சிட்டு வந்தாரு. அவர் சொன்ன ஒரு பொய்யால மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டி மக்களுடைய மொத்த கஷ்டமும் தீர்ந்து போயிடுச்சு. லோமபாதனும் தான் செய்த தவறுக்காக மன்னிப்பு கேட்டாரு. தன்னுடைய சமயோஜித அறிவால எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சாரு. என்னதான் லோமபாதன் பொய் சொல்லி இருந்தாலும் அந்த பொய் மூலமா ஒரு நல்லது நடந்துச்சு. யாருக்கும் எந்த ஒரு தீமையும் நடக்கல இல்லையா? இந்த காணொலியை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுடைய மனசுல என்ன தோணுது? லோமபாதன் செஞ்சது சரியா இல்ல தவறா? மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.